வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். இந்த மாசம் பிறக்கும் பொழுது பிளானட்டரி பொசிஷன் கோல்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, மேஷ ராசி நீட் அண்ட் கிளீன், எந்த ஒரு பாவ கிரகங்களும் உங்களுடைய ராசியில இல்ல அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதரர் மற்றும் தைரிய வீரிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. ஐந்தாவது இடத்துல கலைகளின் நாயகன், காதலின் கடவுள், இல்லற சுகத்துக்கான கிரகம், கிரியேட்டிவிட்டிக்கான பிளானட் என்று கூறக்கூடிய சுக்கிர பகவான், கூடவே ஞானக்காரகன் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல சூரியன் மற்றும் புதன் ரெண்டு பேருமே இருக்காங்க. ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. ஒன்பதாவது இடத்துல சந்திர பகவான் இருக்காங்க. பதினோராவது இடத்துல சுகபோகக்காரகன், அசுரன், ராட்சசன் ராகு பகவான் இருக்காரு. பன்னிரெண்டாவது இடத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் ஏழரை சனி பகவானாக உங்களுடைய தலையில இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த மாசம் அக்டோபர் ஒன்று உங்களுக்கு பிறக்குதுங்க. இதனுடைய அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்க போதுங்க. குறிப்பா சூரிய பகவான் நூத்தி அறுபத்தி மூணு டிகிரியில இருக்காரு, குரு பகவான் எண்பத்தி எட்டு டிகிரியில இருக்காரு, ராகு பகவான் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரிலையும், கேது பகவான் நூத்தி நாற்பத்தி இரண்டு டிகிரிலையும், சுக்கிர பகவான் நூத்தி ஒன்பது டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள், சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள், பெரியோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு, இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். முக்கியமா தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் மூன்றாவது இடமான மிதுன ராசியில இருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல கடகராசியில போய் உட்கார்றாரு. இது உங்களை இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுதலை கொடுத்து சுகமா இருக்கிறதுக்காக உங்களுக்காகவே நடக்கும் Peyarchi இந்த குரு பகவானின் அதிசார Peyarchi இந்த மாச இறுதியில நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இப்பேற்பட்ட ராஜ கிரகங்களின் பெயர்ச்சிக்கு நடுவுல உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கும், எது நடக்கவே நடக்காது, எதுக்கு நீங்க ட்ரை பண்ணவே கூடாது, என்ன செஞ்சா என்ன நடக்கும், பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையில இருந்து தப்பிப்பது எப்படி, சூட்சமங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் இடத்திற்குரிய ராசி இந்த மேஷ ராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி நிலக்காரகன் பூமிக்காரகன் செவ்வாய் பகவான். அஸ்வினி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களும் இந்த மேஷராசிக்குள்ள அடங்குங்க. முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து ஆறாவது இடத்துல நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானத்துல இருந்து வந்த புதன் பகவான் புத்திகாரகன் இப்போ ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி ஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் கூடவே சேர்ந்து உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே நல்ல விஷயங்களை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் பகவான் இப்போ டிரான்சிட் ஆக போறாரு. அவர் இந்த ஏழரை சனி பகவான் காலகட்டத்திலையுமே எதடா நம்ம முடிவு எடுக்கிறது, எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு உங்களுக்கு தேவையான அறிவை கொடுத்து நல்ல வழியை காமிச்சு சிறந்ததொரு முன்னேற்றத்தை படைக்கும் அளவுக்கு இந்த இன்டெலிஜென்ட்டுக்கான புத்திகான கிரகமான புதன் பகவான் நல்ல இடத்துக்கு வராருங்க. இது உங்களுடைய வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், திருமண உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், மத்தவங்க கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போகும். அந்த கம்யூனிகேஷன், அந்த பேச்சின் மூலமாகவே நீங்க நிறைய லாபத்தை பெறுவீங்க, நிறைய விஷயத்துல சக்சஸ் ஆவீங்க, பணத்தை சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனாக்கா மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்க போய் வேலை செய்யறோம், எந்த மாதிரியான வேலை செய்யறோம், நம்மளுடைய ஓனர் யாரு அப்படிலாம் எதையுமே யோசிக்க மாட்டாங்க. என்ன முடியுதோ அதை இறங்கி வேலையை செய்வாங்க, அதன் மூலமா வெற்றி பெறுவாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவரை விட அதிகமா படிச்சவங்களா இருக்கட்டும், டெசிக்னேஷன்ல இவங்களோட ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கட்டும், எல்லாரையும் விட இவங்க ஒரு தொழில் செய்யறாங்க, ஒரு வேலை செய்யறாங்கனாக்கா அந்த வேலையில இருக்க நுணுக்கங்களை சீக்கிரமா கத்துப்பாங்க, ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஷார்ப், அந்த கூர்மையின் மூலமாகவே நீங்க நிறைய விஷயத்த சாதிச்சிருப்பீங்க. அது இந்த மாசத்துல தொடரும். எனக்கு கடந்த சில வருடங்களாக உங்களுக்கு நேரம் சரியில்லாததால நீங்க நினைச்சது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு, நீங்க பேச நினைச்சது ஒண்ணு, அது வெளியில கன்வே ஆகிறது வேற மாதிரி ஒண்ணு, அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்தா கூட நீங்க பேசுறத தப்பா புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பெயர் தாறுமாறா கெட்டு போயிருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வருங்க. அது உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகவே, உங்களுடைய திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தின் மூலமாகவே எல்லாத்தையுமே மீட்டெடுக்க போறீங்க. இழந்த உறவுகள் உங்களுக்கு திரும்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் புதிய உறவுகளிடம் இருந்து கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும். ஒரு சிலரால, ஒரு சில நண்பர்களால உங்களுடைய வாழ்க்கை அட்டகாசமா முன்னேற்றத்தை நோக்கி மாறுங்க. அட்டகாசமா முன்னேற்றத்தை நோக்கி மாறுங்க. நிறைய பேருக்கு புதிய வேலை கிடைக்கும். அந்த வேலையால தன்னுடைய லைஃப் ஸ்டைல மாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கு. ஏன்னா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய ராசி அப்படின்றதுல கட்டாயமாக சொந்த வீடு, இடம், மனை, நிலம் இருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த மாசத்துல செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கிறதால கூடவே இந்த மாத இறுதியில அவர் செவ்வாய் பகவானுடைய வீடான விருட்சக ராசிக்கும் போய் உட்கார போறதால உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா ஒளி வீசி பட்டொளி வீசி பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட்டொளி வீசும், முகத்தில் புன்னகை, முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். வீட்டுக்குள்ள இதுவரைக்கும் கேட்காத சிரிப்புலி இந்த காலகட்டத்துல கேட்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்துல நாம முடியாதவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்மா கொஞ்சம் கிளியர் ஆகி புண்ணியங்கள் ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனா நம்ம கிட்ட வந்து பார்த்தவங்க சொன்னதே, எங்க குருஜி வருமானமே இல்லாம இருக்கேன், நம்மளுக்கே தேவையானதை செஞ்சுக்க முடியல, இதுல எங்க இருந்து நான் மத்தவங்களுக்காக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஆனா கட்டாயமாக இந்த மாசத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கடன் தொல்லைகள் நீங்கும், உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும், உடல்நிலை நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் ஒரு சைடுல ஏழரை இருக்காரு, உண்ணும் உணவுல கொஞ்சம் அக்கறையா ஜாக்கிரதையா இருங்க. யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை பண்ணி கொடுக்குறேன் அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்களால முடிக்க முடிஞ்சா சந்தோஷம், முடியலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்ல. எனக்கு பொதுவாகவே மேஷராசிக்காரங்க ஏதாவது ஒரு வாக்கை கொடுத்துருவாங்க, அதை செய்ய முடியல அப்படின்னாக்கா மனசுக்குள்ள போட்டு புழுங்கிப்பாங்க, அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படுவாங்க. தேவை இல்லாத மன கஷ்டம், மனக்குழப்பம், அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. முக்கியமா உங்க ராசியின் பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியில இருந்து ஆறாவது இடத்துக்கு போறது அவருடைய குணநலன்களுக்கு இணங்க உங்களுக்கு தேவையான மன சந்தோஷத்தையும், குடும்பத்துல குதூகலத்தையும், இல்லறத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தையும், திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சுப பாக்கியங்களையும் தரும் அளவுக்கு இந்த மாச நடுவுல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குங்க. முக்கியமா இந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கு தேவையான ராஜ யோகங்களை உங்க மேல தெளிக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை எப்படா கீழே போட்டு அமுக்கலாம், உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்யலாம், உங்க கடைக்கு என்னடா அது இவ்வளோ வாடிக்கையாளர்கள் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தொழில ஒரு கண் திருஷ்டியை வைக்கிறது, உங்களுடைய சுறுசுறுப்பு மேலேயே ஒரு கண் திருஷ்டி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் நீங்க திருஷ்டியில மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கண்ணடி படாம முடிஞ்ச வரைக்கும் பாத்துக்கங்க. அதற்கு என்ன செய்யணுமோ, சுத்தி போறதா இருக்கட்டும், இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் ஏதாவது அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரதா இருக்கட்டும், முடிஞ்சா மேல் மலையனூர் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு, நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்க கண் திருஷ்டிகள், செய்வினை கோளாறுகள் இது எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே சொல்ற, உங்களுடைய வாழ்க்கை இந்த மாசத்துல அமோகமா இருக்க போது. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, எந்தவித ஒரு முன்னேற்றமும் தெரியல அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச ஜோதிட ஆலோசனைகளை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க போதும். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு சீக்கிரட்டையுமே யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. நீங்க ஒரு சில விஷயத்தை செய்யணும்னு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அதை நீங்க முடிக்கிற வரைக்கும் கமுக்கமா இருங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை பத்தி யாராவது தப்பா பேசுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல கூட இருக்காதீங்க. தெரியாம கூட அவங்க பேசுற கருத்துக்கு ஆமாப்பா நீ சொல்றது கரெக்டுப்பா, அவர் அப்படிதான்ப்பா, வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாரை பத்தியுமே நீங்க பின்னாடி பேசாதீங்க. அப்படி பேசுனீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயமே உங்களுக்கு பிரச்சனையில வந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்திலேயே இருக்கிற ஒரு மிக முக்கியமான கூற்று என்ன அப்படின்னாக்கா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கூற்றிற்கிணங்க குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு நல்லது செய்யும் அதிமுக்கியமான இடங்கள் மேலெல்லாம் படுறதால குருவே உங்களை ஏற்றிவிடும் ஒரு கிரகமா அமையும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் டைரக்டா உங்களுக்கு பணத்தை கொடுக்கிறாரோ இல்லையோ, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்கு, கண்டங்கள் வர மாதிரி இருக்கு, உங்க ஜோதிடத்திலேயே உங்க ஜாதக கட்டத்திலேயே ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த ஒரு மாசம் அவர் தவிர்ப்பாரு, உங்களை காக்கும் அரணா அமைவாரு. நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சீக்கிரட்டா சீக்கிரட்டா வச்சுக்கணும்னு சொல்லியிருப்பேன். உங்களுடைய நெருங்கிய நண்பர்களா இருந்தா கூட சரிங்க, நீங்க ஒரு பிளான் வச்சிருக்கீங்க, ஒண்ணு பண்ணணும்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், நிறைய நேரம் நீங்க இதை பண்ணலாம்னு நினைச்சிருப்பீங்க, வேற ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிருப்பீங்க, யார்கிட்டயாவது சொல்லியிருப்பீங்க, கொஞ்ச நாள்லயே வேற யாராவது அதே தொழில ஆரம்பிச்சிருப்பாங்க, அதே ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. நீங்க நினைச்சிருக்கலாம், ஏன்னா அது நம்மள சுத்தி ஏதாவது கேமரா கேமரா வச்சிருக்காங்களா, நம்ம பேசிட்டு இருந்தோமே, நம்ம சொன்ன விஷயம் தானே, இதை வந்து அவங்க பேசுறாங்களே, அவங்க சொல்றாங்களே, அவங்க பண்ணிட்டாங்களே, அவங்க லாபத்தை அனுபவிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நீங்க ஃபீல் பண்ணிருக்கலாம். இந்த மாசம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய மாசம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க உங்களுடைய பேச்சுல, உங்களுடைய ஐடியாஸை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்றதுல. முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டா தான் இருக்கு. செவ்வாய் பகவான் அதற்கேற்ற இடத்துக்கு வர போறாரு. அவர் தான் உங்களுடைய ராசி அதிபதியும் கூட, நிலங்களின் அதிபதியும் கூட. ஒரு நல்ல வீடு மனை அமையணும் அப்படின்னாக்கா அதற்கு இவருடைய பாக்கியம் தேவை. அந்த பாக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க இந்த குரு பகவானின் அதிசார பயிற்சி காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான வரன்களை பாருங்க. அந்த வரன்கள் திருமணம் வரைக்கும் சென்று ஊரே பேசும் அளவுக்கு உங்களுடைய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு கம்மியாகும். உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்த எதிரிகள் இருந்த இடம் தெரியாம காணாம போவாங்க. பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு என்று உங்களுடைய வேலையையும் தொழிலையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. என்னதான் ஒரு சைடுல ஏழரை சனி பகவான் இருந்தாலும் இன்னொரு சைடுல அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அரணை கொடுக்கறதால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்க போதுங்க. முக்கியமா இந்த மாசத்துல மேஷ ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தாக்கா சிகப்புங்க. எப்பயுமே சிகப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தாக்கா பவழக்கல், இந்த ரெட் கோரல், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். அதை காப்பர் மோதிரத்துல பதித்து அணிந்து கொள்வது உங்களுக்கு சிறப்புங்க. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஒன்பது, ஒன்பதின் கூட்டு எண்களான ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு இப்படி அனைத்து எண்களும் உங்களுக்கு சுபம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய்க்கிழமை மத்தவங்களுக்கு எப்படியும் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப உகந்த நாட்கள். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கூட உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வியாழக்கிழமைகள்ல முக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்களை செய்வதை கொஞ்சம் அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்லது. தவிர்க்க முடியாத பட்சத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு அதற்கு பிறகு ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா அது நல்லபடியா சுபமா முடியும் அப்படின்னு சொல்லலாம். அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பிறகு இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே ஏதோ பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமை மூலமாகவே, சாமர்த்தியம் மூலமாகவே, நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.